எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாய் குட்டி போட்டுச்சு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாய் பத்து குட்டி போட்டுச்சுங்க. அந்த பத்து குட்டி ரொம்ப அழகாக இருக்கும். அதுங்க அம்மா கிட்ட இருந்து ஒவ்வொரு குட்டியாக பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு குட்டி மட்டும் ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் பாவமாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அது ஏதாவது வண்டியில் அடிபட்டுட போகுதுன்னு நானும் எங்கள் தாத்தாவும் ஓடி போய் தூக்க போனோம். தூக்கும் போதே எங்கள் தாத்தா கிட்ட கேட்டேன், ஏன் தாத்தா எல்லா குட்டியும் எடுத்துகிட்டு போனவங்க இந்த ஒரு குட்டியை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க? அதுக்கு எங்கள் தாத்தா சொன்னார், எடுத்துகிட்டு போனதெல்லாம் ஆம்பளை குட்டிமா, இது பொம்பளை குட்டின்னு சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், எல்லா குட்டியும் பெற்று போட்டது ஒரு பொம்பளை குட்டி தானே தாத்தா. அதுக்கும் எங்கள் தாத்தா சொன்னார், ஆம்பளை குட்டி வீட்டை பார்த்துக்குமா, பொம்பளை குட்டி தெருவில் சுத்துன்னு சொன்னார். அந்த ஒரு குட்டியை நான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தேன், ட்ரைனிங் கொடுத்தேன். நீங்கள் கூட போன மாதம் மேன்சியலில் பார்த்துருப்பீங்களே, அது ஏன் டாக் தான். ஸோ பெண்கள் நாய்க்குட்டியில் கூட ஆண்களுக்கு சளைச்சதில்லை. ஆணும் பெண்ணும் சமம், சேம் பவர். என்ன சார், ஓகேவா?
ஓகே.